திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தடுத்தாட்கொண்ட புராணம் சுந்தரரின் வரலாற்றை பார்த்து வருகிறோம். சுந்தரர் திருமணம் செய்து கொள்வதற்காக மணப்பந்தலுக்கு வந்திருக்கிறார். அப்போது முதியவர் வேடத்திலே எம்பெருமான் சிவபெருமான் அவனை தடுத்தாட்கொள்வதற்காக வந்திருக்கிறார். அப்படி தடுத்தாட்கொள்ள வந்தவர் முதியவர் வடிவத்திலே இருக்கிறார். நீ எனக்கு அடிமை என்று நான் வழக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதை கேட்ட நம்பியாரூரருக்கு கோபம் வருகிறது. ஓடிச் சென்று அவர் கையிலே இருந்த ஓலையை, ஆவணமாக அவர் கொண்டு வந்திருந்த ஓலையை பிடித்து பிடுங்கி எடுத்து அதை கிழித்து விடுகிறார். இந்த இடத்திலே இப்படி செய்து விட்டானே என்று முதியவராக வந்திருக்கும் எம்பெருமான் கேட்டுக்கொண்டிருக்கும் இடத்திலே நின்றோம். தொடருவோம். குழைமறை காதினானை கோதுயில் ஆரூரர் நோக்கி பழைய மன்றாடி போலும் இவன் என்று பண்பின்மிக்க விழைவு உருமணமும் பொங்க வெண்ணெய் நல்லூராயேல் உன் பிழை நெறி வழக்கை ஆங்கே பேச நீ போதாய் என்றார். இப்ப நம்பியாரூரர் ஒரு நிதானத்துக்கு வந்திருக்கிறார் போல் இருக்கிறது. இப்ப அவர் சொல்கிறார், நீ என்னடா இவன் இப்படி ஒரு பிழையான வழக்கு அதையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு எப்படி பேசி கொண்டிருக்கிறார் பார் அப்படின்ற மனநிலையில அவர் உள்ளுக்குள்ள அவருக்கு உள்ள பேசிக்கிட்டே இருக்கு மனசு. பழைய மன்றாடி போலும் இவன் அப்படின்னு நினைக்கிறார். அதாவது அந்த காலத்துல திண்ணையில மரத்தடியில உட்கார்ந்து பஞ்சாயத்து செய்வாங்களே, அந்த மாதிரியே வழக்காடி பழக்கப்பட்டவன் போலும் இவன், அப்படியாவது பட்டிக்காட்டான் போல அப்படின்னு நினைக்கிறாரு சுந்தரர். ஆனா இதுல சேக்கிழார் சுவாமிகள் நாம் புரிந்து கொள்வதற்காக ஒரு நுட்பமான சொல்லை வைத்திருக்கிறார். பழைய மன்றாடி போலும் இவன் என்பது அவர் பட்டிக்காட்டுல மரத்தடியில பஞ்சாயத்து பண்ணினவர்ங்கிறது மட்டும் இல்ல, மன்றத்திலே ஆடுகிறவன் யார்? சிவபெருமான் அல்லவா? அந்த மன்றாடி போலும் இவன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஆழ் மனதிலே ஒரு எண்ணம் அவருக்கு உதிக்கிறது. ஆனாலும் மாயை திரை ரொம்ப கடினமாக இருக்கிறது. அதனால அவருக்கு அது முழுமையாக வெளிப்படவில்லை, அவராலே உணர முடியவில்லை அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். என்றாலும் மனசுக்குள்ள அடியில இருக்கு, அது வெளிப்படணும். எப்படி வெளிப்பட போகிறது என்பதை நாம தொடர்ந்து பார்க்கணும். அதற்கு முன்னால பாருங்க, அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதுக்கு வலு சேர்க்கிறார். பண்பின் மிக்க விழைவு ஒரு மனமும் பொங்க, மனசுக்குள்ள ஏதோ ஒரு அன்பும் பொங்குதான் அந்த முதியவர் மேல அவருக்கு. அது அவருடைய பண்பினாலே ஏற்பட்டது என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கே அந்த கிரெடிட்டை கொடுக்கிறாரு சேக்கிழார் சுவாமிகள். நீங்க வெண்ணெய் நல்லூர்காரர்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்போ இந்த பிழையான வழக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கீங்களே, அதுதான் அவருக்கு திண்ணமான நம்பிக்கையாக இருக்கிறது. இதுவே பிழை, இந்த வழக்கு செல்லுபடியே ஆகாது அப்படிங்கிறது தான் நம்பியாரூரரின் நம்பிக்கை இப்போது வரை. சொல்றாரு, இந்த பிழை நெறி வழக்கை அங்கே பேச நீ போதாய், அங்கேயே பேசுங்க போய் அப்படிங்கிறார்.
இவருக்கோ ஓ அப்படியா, வெண்ணெய் நல்லூருக்கு போகணுமா அப்படின்னு சரின்னு கிளம்புறாரு பாருங்க. வேதியன் அதனை கேட்டு வெண்ணெய் நல்லூரிலே நீ போதினும் நன்று, மற்ற அப்புனித நான்மறையோர் முன்னர் ஆதியில் மூல ஓலை காட்டி நீ அடிமையாதல் சாதிப்பேன் என்று முன்னே தண்டு முன் தாங்கி சென்றான். இப்ப நம்பியாரூரர் இப்படி சொன்ன உடனே என்ன செய்கிறார் எம்பெருமான் பாருங்க, நீ திருவெண்ணெய் நல்லூர் வந்தாலும் சரி, அதுவும் நல்லதுதான், அங்குள்ள நான்மறைகளை கற்று உணர்ந்த சான்றோர்கள் முன்பாக ஆதியில முதல் முதல்ல எழுதி தரப்பட்ட மூல ஓலையையே காட்டுறேன், நீ எனக்கு அடிமைதான் அப்படின்னு நிரூபிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் சாதிச்ச பிறகு பேசிக்கிறேன் அப்படின்ட்டாரு. சொல்லிக்கிட்டே என்ன செய்யறாரு, வேகமா விறு விறுன்னு நடந்துட்டாராம். எப்படி நடக்கிறாரு? கையில தண்டு ஊன்றி கொண்டு நடக்கிறார். தண்டு முன் தாங்கி சென்றான். இப்படி போறவர் பின்னால நம்ம நம்பியாரூரர் எப்படி போறாருன்னு பார்க்கணுமே. செல்லு நான்மறையோன் தன்பின் திரிமுக காந்தம் சேர்ந்த வல் இரும்பு அணையுமா போல் வள்ளலும் கடிது சென்றார். எல்லையில் சுற்றத்தாரும் இது என்னாம் என்று செல்ல நல்ல அந்தணர்கள் வாழும் வெண்ணெய் நல்லூரை நண்ணி. இப்போ மறையவர் என்ன செய்கிறார், விறு விறுன்னு கையில கம்பு ஊனிக்கிட்டு போறாரு. அவர் பின்னாலேயே இவரும் போறாராம். வள்ளலும் கடிது சென்றார், வேகமா இவரும் போறாரா. எப்படி போகிறார்? காந்தம் எப்படி இரும்பை இழுத்துக்குமோ அந்த மாதிரி முன்னால போகிறது காந்தம். எம்பெருமான் என்கிற காந்தம் முன்னே ஓடுகிறது வேகமா, அதுக்கு பின்னாலேயே இவரும் ஓடுகிறாராம். இரும்பு எப்படி காந்தத்தை ஓடி சென்று பற்றி கொள்ளுமோ அப்படி போறாராம். அப்படி போறாரு இவர் நம்பியாரூரர். அவர் பின்னால அவருடைய சுற்றத்தார்கள் இருக்கிறார்களே, எப்படியெல்லாம் இவரை பாராட்டி கொண்டும் ரசித்து கொண்டும் வந்தார்கள் திருமணத்துக்கு, அவங்க எல்லாரும் இது என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு மன வருத்தம் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் வந்தவர் பின்னால எல்லாருக்கும் அப்படி ஒரு ஈர்ப்பு, எல்லாரும் சேர்ந்து ஓடுறாங்க அவர் பின்னாலேயே. நல்ல அந்தணர்கள் வாழும் வெண்ணெய் நல்லூரை நண்ணி. அந்தணர்கள், அதிலும் நல்ல அந்தணர்கள் வாழுகிறார்களாம் திருவெண்ணெய் நல்லூரிலே. அந்த திருவெண்ணெய் நல்லூருக்கு இவர்கள் எல்லாரும் சென்று சேர்ந்தார்கள். இப்போ திருவெண்ணெய் நல்லூருக்கு வந்து விட்டார்கள். அங்கே வழக்கு எப்படி நடக்க போகிறது, சுந்தரரின் மாயத்திரை எப்படி விலகப் போகிறது, நாளை பார்ப்போம்.